தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருத்தூதர் யோவான் எழுதிய திருவழிபாட்டு நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 12, இறை திருவசனம் 7. விண்ணகத்தில் போர் மூண்டது. மிக்கேலும் அவருடைய தூதர்களும் அரக்க பாம்போடு போர் தொடுத்தார்கள். வான்லோக தூதராம் மிக்கேல் புகழ் பாடி துதித்திடுவோம், எந்நாளும் பாடி துதித்திடுவோம். வான்லோக தூதராம் மிக்கேல் புகழ் பாடி துதித்திடுவோம், எந்நாளும் பாடி துதித்திடுவோம். விண்ணக சேனையின் அதிபரும் நீரே, ஜீவ அரூபியின் மகிமையும் நீரே. விண்ணக சேனையின் அதிபரும் நீரே, ஜீவ அரூபியின் மகிமையும் நீரே. இயேசுவின் நேச ஆலோசனையின் நிர்ணயமான பெட்டகமே, எம் தேவ புகழினை பெற்றவரே. வான்லோக தூதரா மிக்கேல் புகழ் பாடி துதித்திடுவோம், இந்நாளும் பாடி துதித்திடுவோம். வான்லோக தூதராம் மிக்கேல் புகழ் பாடி துதித்திடுவோம், இந்நாளும் பாடி துதித்திடுவோம். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இன்றைய நாளிலே தாய் திரு அவையானது அதிதூதர்களின் பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. சிறப்பாக தூய மிக்கேல், கப்ரியேல், ரஃபேல் இவர்களின் விழாவினை திரு அவை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் தூய மிக்கேல் அதிதூதரை முதன்மையாக கொண்டு அவரது வீரம், சாத்தானை வென்ற வெற்றி மற்றும் திரு அவையின் பாதுகாப்பாளர் என்னும் அவரது முக்கியத்துவத்தை விவரிக்கின்றது. இது அவரை போற்றுவதற்கும் அவரது தலையீட்டால் கடவுள் செய்த நன்மைகளுக்கு நன்றி செலுத்துவதற்கும் மற்றும் அவர் நமக்காக பரிந்து பேச வேண்டிக் கொள்வதற்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. கடவுளின் வீரர் தூய மிக்கேல் கடவுளின் படைத்தளங்களில் ஒருவராக சாத்தானை எதிர்த்து போராடி வென்றதினால் அவர் கடவுளின் வீரனாக போற்றப்படுகிறார்.
திரு அவையின் பாதுகாவலர் புனித மிக்கேல். திரு அவையின் பாதுகாவலராகவும் சாத்தானிடமிருந்தும் தீய சக்திகளிடமிருந்தும் நம்மை பாதுகாப்பவராகவும் இருக்கிறார். அவரது துணையோடு திரு அவை வெற்றிகரமாக இயங்குகிறது. ஆம், சிறப்பாக தூய மிக்கேல் அதிதூதர் சாத்தானின் தீய சக்திகளுக்கு எதிராக போராடும் வானுலக படையின் தலைவராவார். இவர் அனைத்து தேவதூதர்களிலும் முதன்மையானவர் மற்றும் தலைவர் என விவரிக்கப்படுகிறார். தீய சக்திகளுக்கு எதிராக போராடி மனிதர்களை பாதுகாக்கும் சக்தி வாய்ந்தவராக கருதப்படுகிறார். அவரது விழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளில் நாம் அதிதூதரை போற்றுவோம். அதிதூதரின் ஆற்றலை, அதிதூதரின் சக்தியை நமதாக்குவோம். வானுலக சேனை தளங்களின் அதிபதியே, சதா ஜீவ அரூபிகளின் மகிமை பிரதாபம் நிறைந்த சம்மனசானவரே, அவர்களிலும் உத்தமனானவரே, உன்னத கடவுளின் மந்திரலோக சினை நிர்ணய பெட்டகமாய் கொண்டவரே, தேவ கட்டளைப்படியே பரலோக வாசலை திறக்கவும் பூட்டவும் அதிகாரம் உள்ளவரே, வானாதி வானரே, தேவ நீதி சிம்மாசனப்படையில் எங்கள் ஆத்துமாக்களை சேர்ப்பிக்கும் தூயாதி தூயவரே, மரண அவஸ்தைப்படுகிறவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்ற உபகாரியே, மரித்தவர்களின் ஆத்துமாக்களை அழைத்து கொண்டு போய் திவ்ய கர்த்தரின் சந்நிதியில் சேர்ப்பிக்கும் பாதுகாவலரே, பலவீனனும் நிர்பாக்கியனுமாகிய அடியோர்களாகிய எங்களை பார்த்து எங்களது ஜீவிய காலம் முற்றிலும் விசேஷமாய் மரண தருவாயிலும் எமக்கு உமது தயையும் நேசக்கரம் உதவி செய்ய வேண்டுமாய் இந்த நேரத்தில் ஜெபிக்கின்றோம். அதிதூதரான புனித மிக்கேலே, எங்கள் போராட்டத்தில் எங்களை காத்தருளும். அலகையின் வஞ்சக தந்திரங்களில் எங்கள் துணையாயிரும். தாழ்மையான எங்கள் மன்றாட்டுக்களை கேட்டு இறைவன் அலகையை கண்டிப்பாராக. விண்ணக சேனையின் தலைவரே, ஆத்துமாக்களை கெடுக்க இவ்வுலகில் சுற்றித் திரிகிற அலகையும் மற்ற கெட்ட அரூபிகளையும் தேவ பலத்தால் நரகத்தில் தள்ளுவீராக. ஆமேன். எல்லாமல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் அதிதூதர்களின் திருவிழா நல் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் இரவு வணக்கங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.